சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல முருகனை நம்பி பக்தி செய்து அவருடைய அருளை பெற்றவர்கள் அதிகம். இந்து கடவுள்கள்லேயே முருகப்பெருமானுக்கு தான் அதிகமான விழாக்களும் வழிபாட்டு முறைகளும் வேண்டுதல்களும் உள்ளது. திருமணம், குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை, வேலை, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கல்வியில் உயர்வு வேண்டும், வெற்றி வேண்டும் என என்ன தேவையாக இருந்தாலும் முருகனை நினைத்து வழிபட்டால் அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். வேண்டுதல், நேர்த்திக்கடன் என எதுவும் செய்யாவிட்டால் கூட மனதார நினைத்து முருகா என்னை காப்பாற்று என்றால் ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவர் முருக கடவுள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். அறுபடை வீடுகள் தவிர ஏராளமான முருகன் கோவில்கள் உள்ளது. அனைத்து சிவன் கோவில்களையும் முருகப்பெருமானுக்குன்னு தனியாக சன்னதிகள் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனை தீருவதற்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்ன குறையாக இருந்தாலும் முருகனிடம் சொல்லி வழிபட்டால் அது உடனடியாக தீரும். அனைவருடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு துன்பம், மன வருத்தம், கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. சில பிரச்சனைகள் தானாக சரியாகிவிடும். சில பிரச்சனைகள் என்ன செய்தாலும் சரி செய்யவே முடியாது. இப்படி மலை போல வந்து நம்மை பயப்பட செய்யும் பிரச்சனைகள் பனி போல இருந்த இடம் தெரியாமல் விலக முருகப்பெருமானை ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட முறையில் வணங்கி வந்தாலே போதும். இவ்வளவு உன்னதமான தெய்வத்தை செவ்வாய்க்கிழமையில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில வீட்டிலோ அல்லது முருகன் கோவிலுக்கோ சென்று காலை மாலை இருவேளையும் நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. 21 54 108 அப்படின்ற கணக்கில் இந்த மந்திரத்தை சொல்லணும். செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லாமல் தினமும் கூட முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். முருகனுக்கு உரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானையே நேரில் காணும் பேறு கிடைக்கும். அதோடு முக்தியும் கிடைக்கும். செவ்வாய் கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில் பிறந்தவங்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேசம், விருட்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருகன் வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். திதியின் அடிப்படையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால் நவமி, தசமி திதியில் பிறந்திருந்தால் அந்த திதி வரும் நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்கள் அதிகரிக்கும்.
இது தவிர வீடுகளில் மயில் இறகு, சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். செம்பால் ஆன வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பால் ஆன மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். முருகருக்கு செம்பருத்தி அப்படின்னா அவ்வளவு இஷ்டம். வீட்டில் இடம் இருக்கிறவங்க செம்பருத்தி செடியை நட்டு வைத்து வளர்க்கலாம். முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பை அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தாலே யோகங்கள் பெருகி கொண்டே இருக்கும். இதனால தான் பெரும்பாலும் விரத நாட்களில் சாம்பார் வைக்கிறாங்க. நல்ல நேரம், கெட்ட நேரம், ஜாதக கட்டம், தோஷங்கள், ராசி, அதிர்ஷ்டம் இப்படி எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் வரும் அனைத்து கஷ்டங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி முருகப்பெருமானை தினம் தினம் வழிபாடு செய்வதுதான். மனதில் கெட்ட எண்ணமே எழக்கூடாது. அந்த முருகப்பெருமானை தவிர வேறு எந்த எண்ணமும் உங்கள் மனதிற்குள் வரக்கூடாது. தினமும் திருப்புகழில் இருந்து ஏதாவது ஒரு பாடலை பாடுங்கள். நீங்கள் திருப்புகழை பாடத் தொடங்கிய நாளிலிருந்து முருகப்பெருமானை உணரத் தொடங்கி விடுவீர்கள். இதில் இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, நீங்கள் திருப்புகழை பாடணும் அப்படின்னு மனசார நினைச்சாங்கனாலே போதும், முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன பாட்டு அப்படின்றத அவரே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காண்பித்து கொடுப்பாராம். முருகப்பெருமான உண்மையாக வழிபாடு செய்கிறவங்க ஒவ்வொரு மனசுலையும் இந்த ஆசை இருக்கும். உயிர் பிரியறதுக்குள்ள எப்படியாவது ஒரே ஒரு நாள் முருகப்பெருமான நம்முடைய கண்களுக்கு கனவிலையாவது காட்சி தர மாட்டாரா அப்படின்ற ஆசைதான். உங்களுக்கும் அந்த ஆசை இருந்தால் உண்மையான பக்தியோடு தினம் தினம் முருகப்பெருமானை நினைத்து உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்பு அமர்ந்து 2 நிமிடம் நேரத்தை செலவழித்து அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் இருக்கும் இந்த ஒரு பாடலை மனம் உருகி பாடுங்கள். நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் கனவிலாவது வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. இப்படி ஆரம்பிக்கிற திருப்புகழை தினமும் பாடுங்க. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே பாடலாகவே உங்களுக்கு கிடைக்கும். பொக்கிஷமாக விளங்கும் இப்படிப்பட்ட இறையருள் நிறைந்த பாடல்களை குடும்பத்தோட பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து தினமும் இந்த ஒரே ஒரு பாடலை முருகப்பெருமானை நினைத்து பாடிதான் பாருங்களேன். உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றம் நிகழுது அப்படின்றத இந்த வீடியோவில் கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்க. வேலவன் இருக்க வேதனைகள் இல்லை. சக்திக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சக்தியின் மைந்தனான சக்திவேலனுக்கு உரிய நாட்கள். செவ்வாய்க்கிழமையன்று முருக கடவுளை வணங்குவது செவ்வாய் தோஷத்தை எல்லாம் போக்க வல்லது.
முருகப்பெருமானின் வேலுக்கு பாலபிஷேகம் செய்து பிரார்த்தித்து கொண்டால் இதுவரை உள்ள பாவங்கள் எல்லாம் பறந்தோடும் என்றும் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும் என்பதும் ஐதீகம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விளக்கேற்றி செந்நிற மலர்கள் சூட்டி கற்கண்டு நெய்வேத்தியம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். பட்ட துயரெல்லாம் பஞ்சன பறக்கும். வாழ்வில் இதுவரை இல்லாத கிடைக்காத தாமதப்பட்டு வந்த முன்னேற்றம் எல்லாம் வரிசையாக கிட்டும். வீடு மனை யோகம் தருவதில் முதலிடம் எப்போதுமே முருகப்பெருமானுக்குத்தான். எனவே முருகனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். சொந்த வீட்டில் உங்களை அமரச் செய்து அழகு பார்ப்பவர் அழகன் முருகன். முருகப்பெருமானோட கோவிலை 6 முறை சுற்றி வர வேண்டும். இப்படி சுற்றி வந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் சிறந்த ஆற்றலும் செல்வ வளமும் கிடைக்கும். முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிய பின்பு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து மனதார 11 முறை ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிப்பதால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களும் தடைகளும் நீங்கும். வேல் பிடிக்கும் முருகனின் காலை பிடித்தால் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. முருகர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்றத இந்த பதிவில் கமெண்டா போடுங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை.